20 சிறந்த மூலிகை கீரைகள். வல்லாரை கீரை ஆட்டிசம் குழந்தைகளுக்கு மிகவும் நல்லது. கவனச்சிதறல்களை குறைக்கும். பத்தியம் இருந்து 48 நாட்கள் இந்த கீரையை சாப்பிட்டு வந்தால் சொரியாசிஸ் உள்ளிட்ட தோல் நோய்கள் குணமாகும். மூளைக்கு தடையில்லாமல் ஆக்சிஜன் செல்லவும் செல்கள் பாதிப்படைவதையும் தடுக்கிறது. முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை 40 நாட்கள் நெய்விட்டு வெங்காயம் போட்டு பொரியல் செய்து நண்பகலில் உணவில் சாப்பிட ஆண்மை பெருகும். எலும்பு பற்கள் வலுப்பெறும். இரத்த சோகையை கட்டுப்படுத்தும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். கை கால் வலி, மூட்டு வலியை குணமாக்கும். பார்வைத்திறனை மேம்படுத்தும். புதினா கீரை. புதினாவை தொடர்ந்து உணவில் சேர்த்து வருவதால் இரத்தம் சுத்தமாகும். பசியை தூண்டும். மலச்சிக்கல் தீரும். வாயுத் தொல்லை, வயிற்றுக் கோளாறுகள், வாந்தி, குமட்டல், ஒற்றைத் தலைவலி உள்ளிட்டவற்றை குணப்படுத்த பயன்படுகிறது. வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரையை அரைத்து நெய்யுடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் தொண்டை புண், வாய்ப்புண் ஆறும். வெந்தயக்கீரைக்கு இரத்தத்தில் உள்ள சர்க்கரையையும் சிறுநீரில் உள்ள சர்க்கரையையும் குறைக்கும் ஆற்றல் உள்ளது. முளைக்கீரை. குழந்தைகளுக்கு தொடர்ந்து 40 நாட்கள் கொடுத்து வந்தால் நன்கு உயரமாக வளருவார்கள். முளைக்கீரை சாற்றில் சீரகத்தை ஊற வைத்து உலர்த்தி தூள் செய்து சாப்பிட்டால் பித்த நோய், மயக்கம், இரத்த அழுத்தம் போன்றவை சரியாகும். அரைக்கீரை உடலுக்கு வெப்பத்தை அளிக்கக்கூடியது. அரைக்கீரை சாறுடன் மிளகு, சீரகம் சேர்த்து கஷாயம் வைத்து குடித்து வந்தால் சளி, இருமல் நீங்கும். நரம்பு தளர்ச்சியை போக்கும். நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை சீராக்கும். சோர்வை போக்கும். உடலுக்கு சுறுசுறுப்பளிக்கும். புளிச்ச கீரை இதய நோய்கள், நரம்பு தளர்ச்சி, வாதம், இரத்த அழுத்தம் உள்ளிட்டவற்றை போக்கக்கூடியது. மலச்சிக்கலை போக்கும். தேமல், படை போன்ற தோல் நோய்களை குணமாக்கும். சொறி, சிரங்கு போன்ற சரும நோய் உள்ளவர்கள் இந்த கீரையை உணவுடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் விரைவில் குணம் பெறலாம் என்பார்கள். சிறுகீரை. சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இக்கீரையை தினமும் சாப்பிட்டால் இன்சுலின் இயல்பாக சுரக்கும். தொடர்ச்சியாக 48 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் உடல் வலிமை பெறும். குடல், இருதயம், மூளை, இரத்தம் இவைகளுக்கு நல்ல வலிமையை தரும். மணத்தக்காளி கீரை. இந்த கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் வயிற்றில் ஏற்படும் புண்களை குணப்படுத்தும். பத்தியம் இருந்து 48 நாட்கள் இந்த கீரையை சாப்பிட்டு வந்தால் சொரியாசிஸ் உள்ளிட்ட தோல் நோய்கள் குணமாகும். அகத்திக்கீரை உடலில் உள்ள அதிகமான பித்தத்தை தணிக்கும். மூலச்சூட்டை குறைக்கும். அகத்திக்கீரையை வாரம் ஒரு முறை சாப்பிட்டு வர உடல் உஷ்ணம் குறையும். கண்கள் குளிர்ச்சியாகும். நீரடைப்பு, பித்த மயக்கம் குணமாகும். சிறுநீர் தடையில்லாமல் போகும். இரும்புச்சத்து, vitamin A, C, calcium, thiamine, riboflavin ஆகியவை இதில் உள்ளன. முடக்கத்தான்.
முடக்கத்தான் இலைகளை கைப்பிடி அளவு கொதிக்க வைத்து கிரீன் டீ போல் குடித்தால் உடல் சோர்வு மறையும். முடக்கத்தான் இலையை விளக்கெண்ணெய் வதக்கி கட்டி வந்தால் மூட்டு வலி வீக்கம் குறையக்கூடும். வலி தீவிரம் குறையக்கூடும். பொன்னாங்கண்ணி. பொன்னாங்கண்ணி இலைகளை பொடியாக்கி பூச்சிகள் கடித்த இடத்தில் வெளிப்புறமாக பூசினால் விஷக்கடி நீங்கும். பொன்னாங்கண்ணி கீரையை சாறு எடுத்து பசும்பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தால் உடல் வலிமையடையும். தூதுவளை. தூதுவளையை தினசரி சில இலைகளை மென்று தின்றால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு குறையும். தூதுவளையை நன்கு அரைத்து அடை போல் செய்து சாப்பிட்டு வந்தால் தலையில் உள்ள கபம் குறையும். கீழாநெல்லி கீரை. மஞ்சள் காமாலையால் உடல் சோர்வு, வாந்தி, குமட்டல், பசியின்மை ஏற்படும். அதிகரிக்கும் போது கல்லீரல் வீக்கம் ஏற்படும். இப்பிரச்சனையை சரி செய்யும் மருந்தாகிறது. கீழாநெல்லி சாறுடன் உப்பு சேர்த்து தோலில் பூசினால் அரிப்பு நோய்களும், சிறிது மஞ்சளை சேர்த்து அரைத்து உடலில் தேய்த்து குளித்தால் தோல் நோய்களும் குணமாகும். கொடிப்பசலை கீரை. உயிரணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்க உதவுகிறது. வெட்டிச் சூடு குணமாகும். உடலுறவு மீதான நாட்டம் அதிகரிக்கும். கொடிப்பசலை கீரையை கஷாயம் வைத்து குடித்தால் மலச்சிக்கல் குணமாகும். கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, வைட்டமின் இ உள்ளன. துத்தி கீரை. மூலநோயில் உண்டாகும் இரத்தக் கசிவு, ஆசனவாய் எரிச்சல், வலி முதலியன குணமாகும். துத்தி இலைகளை நெய்யில் வதக்கி சாதத்துடன் கலந்து 40 முதல் 120 நாள்கள் சாப்பிட்டு வர பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதல் நிற்கும். கீரையை உணவுடன் சேர்த்து சாப்பிட்டு வர தசைகளுக்கு நல்ல வலுவை கொடுக்கும். கொத்தமல்லி கீரை. முதுமை பருவத்தில் ஏற்படும் தோல் சுருக்கத்தை போக்கி தேகத்திற்கு அழகையும் மினுமினுப்பையும் தரும். தமல்லி கீரையை உணவில் சேர்த்துக் கொள்வதால் வாதம், பித்தம் நீங்கும். உடல் பலம் பெறும். தாது விருத்திக்கும் நல்லது. குப்பைமேனி கீரை. குப்பைமேனி இலையில் சாறு பிழிந்து ஒரு டீஸ்பூன் அளவு வெந்நீரில் கலந்து குடிக்க மலத்தை நன்றாக இளக்குவதோடு வயிற்றில் உள்ள புழுக்களையும் அழித்து வெளியேற்றும். உணவுப் பொருள்களின் சத்துக்களை உறிஞ்சிக் கொண்டு ஆரோக்கியத்தை கெடுக்கும் புழுக்களை குப்பைமேனி கொண்டு வெளியேற்றிவிடலாம். குப்பைக்கீரை. குப்பைக்கீரை சாப்பிடுவதால் சொறி சிரங்கு மறையும், மூக்கு தொடர்புடைய வியாதிகள் குணமடையும், பல்நோய் குணமடையும், நரம்பு தளர்ச்சி பலமடையும், பலவீனத்தை போக்கி பலம் உண்டாகும், பசியை தூண்டும், வயிற்றுப் புண்ணை ஆற்றும், கண் பார்வையை தெளிவுபடுத்தும், சோம்பலை ஒழித்து சுறுசுறுப்பை உண்டு பண்ணும், அறிவை கூர்மையாக்கும். பொடுதலை கீரை. உள் உறுப்புகளின் புண்களை ஆற்றும், பொடுதலை வீக்கத்தை கரைக்கும், சிறு நீரை பெருக்கும், சீதக் கழிச்சல், இருமல், வெள்ளைப்படுதல் போன்றவற்றையும் குணமாக்கும். கீரையை சமைக்கும் பொழுது கவனிக்க வேண்டியவை.
கீரையை தண்ணீரில் நன்கு அலசிவிட்டு பின்னர் நறுக்க வேண்டும். நறுக்கிவிட்டு அலசக்கூடாது. கீரையை மூடாமல் திறந்து வைத்து வேக வைத்தால் நிறம் மாறாமல் அப்படியே இருக்கும். கீரையை வேக வைக்க தனியாக தண்ணீர் விட தேவையில்லை. கீரையில் உள்ள நீர்ச்சத்தும் அலசும் பொழுது சேரும் தண்ணீரும் போதுமானது. கோடை காலத்தில் உண்ண வேண்டிய கீரைகள்: வெந்தயக்கீரை, மணத்தக்காளி கீரை, முளைக்கீரை, பசலைக்கீரை, கீழா நெல்லிக்கீரை, கரிசலாங்கண்ணி கீரை, சக்கரவர்த்தி கீரை, வல்லாரைக்கீரை, ஆராக்கீரை, அகத்திக்கீரை இவரை கூடியவரை பிப்ரவரி முதல் ஆகஸ்ட் வரை சாப்பிடலாம். குளிர்காலத்தில், மழைக்காலத்தில் சாப்பிடக்கூடிய கீரைகள்: தூதுவளைக்கீரை, புதினாங்கீரை, முசுமுசுக்கை கீரை, அரைக்கீரை, மூக்கிரட்டை கீரை, சுக்காங்கீரை இவற்றை புளி சேர்க்காமல் சமைப்பது நல்லது. எல்லா காலங்களிலும் சாப்பிடக்கூடிய கீரைகள்: முருங்கை கீரை, புளிச்சக்கீரை, அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, வல்லாரைக்கீரை ஆண்டு முழுவதும் சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு சிறுவர்களுக்கும் ஏற்ற கீரைகள்: மூக்கிரட்டை, முருங்கை, வல்லாரை, அரைக்கீரை, கற்பூரவல்லி, தூதுவளை இவரை கேரட், துவரம் பருப்புடன் நெய், உருளைக்கிழங்கு சேர்த்து சமைத்து உண்ண கொடுக்கலாம். தோலுக்கு பருப்புக்கீரையும் சுக்காங்கீரையும் நல்ல மினுமினுப்பை தரும். மூட்டுகளுக்கு கறிவேப்பிலை, முடக்கத்தான், சண்டிக்கீரை இந்த வகை கீரைகள் அன்றாடம் உணவில் சேர்த்தால் மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குணமாகும். இல்லற வாழ்வு சிறக்க முருங்கைக்கீரை, அவரைக்கீரை, பசலைக்கீரை, தூதுவளைக்கீரை, புளிச்சக்கீரை, வல்லாரைக்கீரையாகும். நரம்பு மண்டலத்துக்கு ஏற்ற கீரைகள் பொன்னாங்கண்ணி, கொத்மல்லி, கறிவேப்பிலை, முருங்கை ஆகியவை பலன் தரும். எச்சரிக்கை: ஆஸ்துமா நோயாளிகள் அதிக குளிர்ச்சியை தரக்கூடிய வெந்தயக்கீரை, மணத்தக்காளி, முளைக்கீரை, பசலைக்கீரை போன்ற கீரைகளை உணவில் கண்டிப்பாக சேர்த்துக் கொள்ளவே கூடாது. அதற்கு பதிலாக கருவேப்பிலை, கற்பூர வள்ளி, முசுமுசுக்கை, தூதுவளை, புதினா போன்றவற்றை உணவில் சேர்த்துக் கொள்ளலாம்.